அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஜும்ஆவுடைய நாள் அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த துஆவை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இஸ்முல் அலம் என்ற வார்த்தையை உள்ளடக்கிய ஒரு துஆ. நம்முடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே மிகவும் வேகமாக கபூல் செய்து தரக்கூடிய ஒரு துஆ. இதனை ஓதி நாம் எதை கேட்டாலும் அல்லாஹ் அதனை நமக்கு வழங்குகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஏராளமான சிறப்புகள் இந்த ஜும்ஆவுடைய நாளுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். சூரியன் உதிக்கக்கூடிய நாட்களில் சிறந்த நாள் இந்த ஜும்ஆவுடைய நாள். இந்த உலகம் படைக்கப்பட்ட நாள் இந்த ஜும்ஆவுடைய நாள். இந்த உலகம் அழியப் போகின்ற நாளும் இந்த ஜும்ஆவுடைய வெள்ளிக்கிழமையுடைய நாளாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த ஜும்ஆவுடைய நாள் வந்தால் ஒவ்வொரு உயிரினமும் அச்சத்தால் அஞ்சி பயந்து நடுங்குகின்றது, மனிதனை தவிர என்று கூறினார்கள் அருமை நாயகன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இவ்வாறு இந்த ஜும்ஆவுடைய நாளிற்கு ஏராளமான சிறப்புகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அதே போன்று தான் இந்த ஜும்ஆவுடைய நாளில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு சிறப்பு, இந்த ஜும்ஆவுடைய நாளில் ஒரு நேரம் இருக்கின்றது. இந்த நேரத்தில் நாம் கேட்கக்கூடிய துஆக்களை அல்லாஹ் கபூல் செய்கின்றான் என்று கூறினார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது எந்த நேரம் என்பது பற்றி இமாம்களுக்கிடையே பல கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றது. சில இமாம்கள் குறிப்பிடுகிறார்கள், அதாவது பஜிருக்கு பின்னால் உள்ள நேரம் என்று. இன்னும் சில இமாம்கள் குறிப்பிடுகிறார்கள் அசருக்கு பின்னால் உள்ள நேரம். அதாவது அதிகமான இமாம்களினுடைய கருத்து அசருக்கு பின்னால் உள்ள நேரம், அசருக்கும் மகரிபுக்கும் இடைப்பட்ட நேரம். இந்த நேரத்தை தான் அதிகமான இமாம்கள் குறிப்பிடுகிறார்கள். இந்த நேரத்தில் நாம் துஆக்களை கேட்டால் நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய துஆக்களை கபூல் செய்கின்றான். நம்முடைய துஆக்களுக்கு அல்லாஹ் பதில் வழங்குகின்றான். நாம் எதனை கேட்கின்றோமோ அதில் நலவுகள் இருந்தால் அல்லாஹ் அந்த விடயத்தை அல்லாஹ் நமக்கு வழங்குகின்றான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்முல் அலம் என்று சில வார்த்தைகள் இருக்கின்றது. இதனை ஓதி யார் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்கிறார்களோ அவர்களுடைய பிரார்த்தனைகளை அல்லாஹ் கபூல் செய்கின்றான். ஒரு முறை ஒரு சஹாபி, அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த சபையிலே அவர் தொழுது முடித்துவிட்டு ஒரு துஆவை கேட்டார்கள். இதனை கவனித்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரோடு இருந்த சஹாபாக்களிடம் கேட்டார்கள், இவர் ஓதிய துஆ உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டதற்கு சஹாபாக்கள் கூறினார்கள், அல்லாஹும் அவனுடைய தூதருமே அறிவான் என்று கூறினார்கள். அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இவர் ஓதிய இந்த துஆவில் ஒரு வார்த்தை இருக்கின்றது, அந்த துஆவை இவர் ஓதினார், இவருடைய துஆவை அல்லாஹ் கபூல் செய்கின்றான் என்று கூறினார்கள். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன துஆவை அந்த சஹாபி ஓதினார்கள் என்றால், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பிஅன்ன லகல் ஹம்து லா இலாஹ இல்லா அன்த அல் மன்னான் بديع السماوات والأرض يا ذا الجلال والإكرام يا حي يا قيوم. اللهم إني أسألك بأن لك الحمد لا إله إلا أنت المنان بديع السماوات والأرض يا ذا الجلال والإكرام யா ஹய்யு யா கையூம் என்ற இந்த துஆவை அந்த சஹாபி ஓதினார்கள். இந்த துஆவை ஓதி யார் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்கிறார்களோ அவர்களுடைய பிரார்த்தனைகளை அல்லாஹ் கபூல் செய்கின்றான். இவ்வாறு இஸ்முல் அலம் என்பதற்கு இமாம்கள் பல வார்த்தைகளை குறிப்பிடுகிறார்கள். இந்த இஸ்முல் அலமுடைய வார்த்தையை கொண்டு யார் அல்லாஹ்விடம் பிரார்த்திக்கிறார்களோ அவர்களுடைய பிரார்த்தனைகள் கபூலாகும். இந்த இஸ்முல் அலம் என்ற வார்த்தைக்கு இமாம்கள் பல வார்த்தைகளை குறிப்பிடுகிறார்கள். அதாவது யா மன்னான் என்ற இந்த துஆவிலே இடம்பெறக்கூடிய இந்த வார்த்தையும் இஸ்முல் ஆலமுடைய வார்த்தையாக இமாம்கள் குறிப்பிடுகிறார்கள். அதே போன்று யா ஹய்யு யா கையூம் என்ற இந்த திக்கர் இருக்கின்றதே, இதுவும் இஸ்முல் ஆலம் என்று குறிப்பிடுகிறார்கள். அதே போன்று ஹாமீம் லா யுன்சரூன் என்று வரக்கூடிய இந்த வார்த்தை இருக்கின்றதே, இதுவும் இஸ்முல் ஆலமுடைய வார்த்தைகளாக இமாம்கள் குறிப்பிடுகிறார்கள். இதனை கொண்டு யார் அல்லாஹ்விடம் உதவி தேடுகிறார்களோ நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ